He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
South ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்டில் இந்திய அணி சொந்த மண்ணில் தோல்வி அடைஞ்சு ஒரு விமர்சனத்தை எதிர்கொண்டாங்க. ரெண்டாவது டெஸ்டில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இறங்கியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா முதல் நாளின் முடிவில் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. கடந்த சில வருடங்களா சவுத் ஆப்பிரிக்கா ஒரு செம்மையான cricket ஆடிட்டு வர்றாங்க. கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி டைட்டில், ஐசிசி டைட்டில் வென்றிருக்கிறாங்க. இப்போ இந்தியா வந்து முதல் டெஸ்ட்டில் இந்திய மண்ணில் இந்தியாவை ஜெயிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டாவது டெஸ்ட்டில் வலுவான நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப் தாங்க வந்து உயிர் நாடி. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு சவுத் ஆப்பிரிக்கா செம்மையாக ஆடிட்டு வர்றாங்க. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ரிக்கல்டனும் மார்க்ரமும் சேர்ந்து எண்பத்தி ரெண்டு ரன்களை அடிப்பாங்க. நாலாவது விக்கெட்டுக்கு பார்ட்னர்ஷிப்பாக டெம்பா பவுமாவும் ட்ரிஸ்டன் டப்ஸும் சேர்ந்து எண்பத்தாறு ரன்களை அடிப்பாங்க. இந்த ரெண்டு பார்ட்னர்ஷிப்பு தான் சவுத் ஆப்பிரிக்காவை இருநூத்தி ஐம்பது ரன்களை இந்திய மண்ணில் கடக்க வச்சுச்சு. இந்த ரெண்டாவது நாள்லையும் ஏழாவது விக்கெட்டுக்கு பார்ட்னர்ஷிப் சேர்ந்த முத்துசாமியும் வெரியேனும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செவன்டி பிளஸ் பார்ட்னர்ஷிப் அடிச்சு நல்ல நிலைமையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. கடைசியா முன்னூத்தி பதினாறுக்கு வெறும் ஆறு விக்கெட்டுகளை மட்டும்தான் இழந்திருந்தாங்க. இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் முதல் நாள்ல ஒரு வினோதமான நிகழ்வு நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னா, மார்க்ரம் ஒரு முப்பத்தி எட்டு, ரிக்கல்டன் முப்பத்தி அஞ்சு, ட்ரிஸ்டன் டப்ஸ் நாற்பத்தி ஒம்பது, டெம்பா பவுமா ஒரு நாற்பத்தி ஒன்று. இவங்க நாலு பேர்ல ஒருத்தர் கூட ஃபிஃப்டி அடிக்கலை. நாலு பேருமே தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ரன்கள் அடிச்சிருக்காங்க. இது வரைக்குமான cricket வரலாற்றில் முதல் நான்கு பேட்ஸ்மேன்களில் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அடிச்சிட்டாங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் பெரிய ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இதுவரைக்கும் நடந்ததே இல்லை. இது ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. இந்த ரெண்டாவது டெஸ்ட்ல வலுவான நிலையை நோக்கி சவுத் ஆப்பிரிக்கா போய்கிட்டு இருக்காங்க. இந்தியா இதில் ஜெயிக்கணும் அப்படின்னா கூடிய விரைவில் சவுத் ஆப்பிரிக்காவை ஆல் அவுட் பண்ணி முதல் இன்னிங்ஸில் மிகப்பெரிய ஸ்கோர் அடித்தா மட்டும்தான் இந்தியா ஜெயிக்கிறத பற்றி யோசிக்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.